ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025 நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
வாங்கணும். இன்னைக்கு திமுக பலவீனம் அடைஞ்சிருக்கின்றதுக்கு இந்த திட்டத்தின் மூலமா இளைஞர்கள் கை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா இளைஞர்கள் கை கொடுக்க மாட்டாங்க, கை விட்டுருவாங்க.
முதலமைச்சர் வந்து கள்ளக்குறிச்சி போயிருக்காரு இன்னைக்கு. கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலைக்கும் செல்ல இருக்காரு. ஏற்கனவே அந்த இலிசிட் லிக்விட் மதுபானத்தில் 40 பேர் மேலே உயிரிழந்த போது அவர் போகல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் இருந்தது. இப்போ தேர்தல் அப்போ அப்படிங்கிறப்போ கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காரு.
இல்ல, இப்போ கள்ளக்குறிச்சி வந்து ஒரு மிக மிக வந்து வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். கள்ளச்சாராயம் இந்த ஆட்சியில ஆறாக பெருக்கெடுத்து ஓடி 40 பேர் விழுப்புரத்துல வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம், அதே போல சில பகுதிகளில் மரணம் ஏற்பட்டது. அப்போ உஷாரா இருக்கணும் இல்ல. ஆனால் தொடர்ச்சியான அளவுக்கு கள்ளச்சாராய மரணங்கள் இந்த ஆட்சியில போதை கலாச்சாரங்கள் பெருக்கெடுத்து ஓடுகின்ற பெருக்கெடுத்து இருக்கின்ற நிலையில கள்ளச்சாராயம் அருந்தி 40க்கு மேற்பட்ட உயர்ந்த நிலையில அப்போ வந்து போல முதலமைச்சர். இப்ப ஏன் போறாரு? எலெக்ஷன் வருது, பயம் பயம். இப்போ எதை பார்த்தாலும் பயம்தான். இப்போ அதாவது கமல்ஹாசன் வந்து ஒரு படத்துல சொல்லுவார், அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம். தெனாலி படமா? மனோ கரெக்டா சார், தெனாலி படம் நிறைய படம் பார்ப்பீங்க போல இருக்கு. தெனாலி படம், அந்த தெனாலியில வர ஹீரோ யாரு? கமல்ஹாசன். அந்த கமல்ஹாசன் போல இன்னைக்கு வந்து அவருடைய நிலைமை ஆயிடுச்சு. அதான் பரிதாபமா இருக்குது. இப்போ வந்து ஒரு பயத்தினுடைய உச்சத்துல ஆட்சி வராது. கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து சவுக்கடி கொடுப்பதற்கு வந்து திமுக தயாராயிட்டாங்க, வீட்டுக்கு அனுப்புவது தயாராயிட்டாங்க. எனவே இப்போது நம்ம போன்று போறாரு. ஆனா எப்படி எப்படி போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, எந்த மாவட்டத்துக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து கை கொடுக்க போவதில்லை, கைவிட்டு தான் போவார்கள்.
சார், OPS வந்து ஒரு பொழுதும் அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி பெயரை சொல்றதுக்கே வெக்கமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் கருத்து அவர் சொல்றாரு அவரு. அதனால வந்து எங்க கட்சியை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா அது எப்படி வந்து அவரை வந்து சேர்க்கிறதா இல்லையான்றதை கட்சி தான் முடிவு செய்யும். அதனால நாங்க முடிவு செய்ய முடியாத விஷயம்.
ஆனா ஒரு வாய்ப்பு இருக்கு இப்ப OPS உள்ள வர்றதுக்கும்.
அது நான் எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்ல முடியாது.
இல்ல, இவ்வளவு நாளா வந்து அதை மறுத்தீங்க, இப்போ ஒரு 2-3 நாளா மறுக்கல முழு அளவுல.
இல்ல இல்ல இல்ல, அதாவது நான் எதையுமே வந்து இப்போ வந்து எதையுமே சொல்ல முடியாது. அரசியல் ஆயிரம் இருக்கும், நாலு சோத்துக்குள்ள நாலு விஷயம் நடக்கும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா? நானு அதெல்லாம் சொல்ல முடியாது.
கட்சியோட
சார், அவங்க
அதெல்லாம் வந்து
நலன் கருதி அந்த முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பிஜேபி மூலியமா அவங்க வந்து
அதெல்லாம் எப்பப்ப சொல்லுமோ அப்பப்ப சொல்லுவோம். அதெல்லாம் வந்து இப்போ வந்து இதான் பதில்.
சார், பிஜேபி தான் அவங்களுக்கு சீட் அலாட் பண்றாங்க. அதிமுக டைரக்ட் டீலிங் இல்ல, அப்படி அவங்க சீட்டு வாங்கி தராங்க.
எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் நீங்களே தான். தயாரிப்பு, திரைக்கதை, வசனம், இயக்கம், டைரக்ஷன். எதுக்கு அவசரப்படுறீங்க? இன்னும் எல்லாமே இப்ப நோட்டிபிகேஷன் பிப்ரவரி மாதம் வரப்போகுது. இப்போ தேர்தல் அறிக்கை குழு கட்சி சார்பில் அறிவிச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு கட்டமாக வந்து காய் நவுத்திட்டு இருக்கோம் இப்போ. அதனால வந்து அப்ராப்ரியேட் டைம்ல எல்லாம் தெரிய வரும். அப்போ உங்களுக்கும் விடை கிடைக்கும். அதனால இப்போது பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தை, 4 செவத்துக்குள்ள நடக்கிற விஷயம், அந்தரங்கத்தில் நடக்கிற விஷயம், அது வந்து வெளிப்படைய வராது. ஓகே,
இல்ல, OPS மீதான கோபம்லாம் தெளிஞ்சிருச்சா அண்ணா?
தேர்தல் அறிக்கை குழுவுல
OPS மீதான கோபம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கா?
அது நீங்களும் நானும் வாங்க, அவர்கிட்ட போய் கேட்போம் உங்க கோபம் குறைஞ்சதா இல்லையான்ட்டு.
தேர்தல் அறிக்கை குழுல உங்க பேரு இருக்கு, எந்த மாதிரியான இதை எதிர்பார்க்கலாம்?
எப்போ வரீங்க சொல்லுங்க, போய் வேணா உங்க கோபம் குறைஞ்சிச்சா இல்லையான்னு கேட்டு பார்ப்போம்.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கையில சொல்லுங்க பாப்போம்.
ஆமா,
தேர்தல் அறிக்கை குழுல உங்க பேரு இருக்கு, நீங்க எந்த மாதிரியான இதை எதிர்பார்க்கறீங்க? யார் யார்கிட்ட நீங்க
இல்ல இப்போ அது குழு போட்டிருக்காங்க. இப்போ இந்த குழு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நிலவுகின்ற இந்த எதோச்சதிகார ஆட்சியினுடைய செயல்பாடுகள், குறிப்பாக விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள், சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆதிதிராவிடருக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள், தொழில் துறையில் மிகவும் பின்தங்கிய சூழ்நிலை, அது வந்து ஒரு ஊழல், லஞ்சம், இதெல்லாம் தலைவிரித்தாடுது. தமிழ்நாடே வந்து போதை கலாச்சாரத்தில் ஊறி இருக்கு. இதெல்லாம் பிரதிபலிக்கின்ற வகையில கண்டிப்பா வந்து தேர்தல் அறிக்கை பொறுத்தவரை இருக்கும். தமிழ்நாடு ஒரு வளர்ச்சியை கொண்டு போற அளவுக்கு, அதாவது வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சின்னும் போது இந்த 5 வருஷத்துல 3 மாசம் வந்து 5 வருஷம் ஆகி போகுது. இந்த 3 மாசத்துல கோபாலபுரம் குடும்பம் தான் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. மீதி பார்த்தா பட்டி தொட்டியில இருக்கிற குப்பை, முனுசாமி, சுப்பன் அவங்க குடும்பம் எல்லாம் பார்த்தா நடுத்தரு தான் போயிருக்குது. அதனால கோபாலபுரத்து கொடுமைகள், கோபாலபுரத்து பொருளாதார வளர்ச்சி என்ற அடிப்படையில போகாம இல்லையா, தமிழ்நாடு ஒட்டுமொத்த வளர்ச்சி, தமிழ்நாடு ஒட்டுமொத்த வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறது, தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுறது, இதன் அடிப்படையில் தான் தேர்தல் அறிக்கை இருக்கும்.
சிறுபான்மையினருக்கு எதிராக இந்தியா முழுக்கும் பாஜக வந்த பிறகு அவங்களுக்கு எதிரான கட்டமைப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்காரு நேற்று.
இல்ல, அதாவது சிறுபான்மையினர் மக்கள் இந்தியாவில் இல்லை உலகம் எங்க இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அந்தந்த அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கிய பொறுப்பான கடமையும் கூட. ஏன்னா நம்முடைய இந்தியா பொறுத்தவரை ஒரு மதச்சார்பின்மை, அதாவது ஒரு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டமே இருக்குது. எனவே ஒரு வேற்றுமை பார்க்காமல், வேறுபாடு பார்க்காமல், ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி பார்க்காமல் எல்லோருக்குமே அந்த வந்து ஒரு சம உரிமை என்ற அடிப்படையில் அதை சமத்துவம் கொள்வதுதான் ஒரு அரசாங்கத்துடைய முக்கிய கடமையா இருக்கு. அது வந்து யார் வந்து அந்த சமத்துவம் வந்து பார்க்காம, அதே போல ஒரு சிறுபான்மையின மக்களுடைய அந்த உரிமைகளை பறிக்கின்ற ஒரு விஷயங்கள் வந்தா கண்டிப்பா அது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சிறுபான்மைக்கு பாத்தீங்கன்னா
பாஜகவா இருந்தாலும்
அது என்ன, பிஜேபி இருந்தா இல்ல காங்கிரஸ் இருந்தா எல்லாம் ஒண்ணுதான்.
சார், வக்ஃபோர்டு இந்த இதுக்கெல்லாம் நாடாளுமன்றத்துல கொண்டு வரையில அதிமுக அதுக்கு ஆதரவா வாக்களிச்சது திண்டுக்கல் லியோனி போன்றவங்க எல்லாம் பேசுறாங்க. இது சிறுபான்மை
நீங்க ஏங்க பழைய கதையை பேசுறீங்க? சரிதானே? இப்போ லேட்டஸ்ட் என்ன, அந்த கரண்ட் நியூஸ்க்கு வாங்க.
இல்ல, அவங்க இப்ப மக்கள் கிட்ட பிரச்சாரத்தை அப்படிதான் கொண்டு போறாங்க.
இப்ப அவங்க பிரச்சாரம் பண்ண நான் கவுண்டர் பிரச்சாரம் பண்ணிடுவோம், புரியுதுங்களா? அதெல்லாம் அதாவது யார் வந்து இஸ்லாமியர்களுக்கு நண்பர்கள், யார் கிறிஸ்தவ சமுதாய சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள், யார் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரிகள், யார் வந்து இஸ்லாமியருக்கு எதிரிகள், உதட்டில் ஒன்று உள்ளத்தில் ஒன்று யார் அப்படின்னு பார்த்தா எல்லாமே பார்த்தா திமுக தான் இஸ்லாமியருக்கு எதிரி. என்ன செஞ்சாங்க சொல்லுங்க? எங்க ஆட்சியில என்ன நான் செஞ்சேன்னு எங்களால பட்டியல் போட முடியும். கிறிஸ்தவ சமுதாய மக்கள் எங்க ஆட்சியில என்னென்ன செஞ்சேன், அம்மா காலத்து தலைவர் காலத்துல என்னென்ன செஞ்சேன்னு சொல்ல முடியும். ஆனா திமுக சொல்ல முடியுமா? வெறும் வந்து பார்த்தா கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து அவங்க வந்து ஒரு கிறிஸ்துமஸ் பார்ட்டி ஏற்பாடு பண்றாங்களா, போய் சாப்பிட்டு வர்றது தான் வேலை. இஸ்லாமியர் வந்து ரமலான் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி இவங்க கட்சி சார்பாக நடத்த மாட்டாங்க. வேற ஒரு கட்சி நடத்தும், இல்ல வேற ஒரு அமைப்பு நடத்தும், அதுல போய் வந்து ஒரு கஞ்சி குடிச்சிட்டு வந்து இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறது தான் ஒரே விஷயம் அது. அதனால கண்டிப்பா வந்து எல்லாத்துக்குமே வந்து காலம் பதில் சொல்லும். ஓகே.